வணக்கம், welcome back to jas tamil youtuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது Navratri யில் இந்த கடந்த 9 நாட்களும் அந்த நாளுடைய சிறப்பு பற்றியும், அந்த நாளில் நம்ம எந்த அம்மனை வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன நைவேத்தியம் வைக்கணும், என்ன கலரில் ஆடை அணியணும், என்ன நேரத்தில் மலர்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு இவ்வளோ விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அந்த வகையில் நாளைய தினம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜையானது வருது. இந்த ஆயுத பூஜையில நம்ம வழிபாடு செய்யக்கூடிய நல்ல நேரம் பற்றியும் ஆயுத பூஜை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. நாளைய தினம் அதாவது 1/10/2025 பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை பண்டிகையானது வருது. 2/10/2025 விஜயதசமி நாள் கொண்டாடப்பட இருக்கு. இந்த நன்னாளில் நம்ம வீட்டில் பூஜை செய்யறதுக்கான நல்ல நேரம் என்ன, வீட்டை சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியேறணும் அப்படின்னா ஆயுத பூஜை கொண்டாடுறதுக்கு முன்னாடி கட்டாயமாக நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆயுத பூஜை வந்துருச்சு அப்படின்னாலே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முதல்ல செய்ய வேண்டிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் செய்யறது. வீட்டில் மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய ஒட்டடைகள் கட்டாயமாக நம்ம சுத்தம் செய்யணும். வீட்டில் உடைஞ்சு போன பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் வீட்டில் இருந்து அப்புறப்படுத்தணும். இதை நம்ம பண்ணுறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது கண்டிப்பாக வீட்டிலேருந்து வெளியில் போயிடும். வீட்டை சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் வீட்டில் மூலை முடுக்குகளில் கொஞ்சமாக கோமியத்தை எடுத்துகிட்டு வந்து தெளிச்சு விடுங்க. அதுக்கப்புறம் சின்ன பிளாஸ்டிக் கப்பில் அந்த கப்பு நிரம்புற அளவுக்கு கல் உப்பு போட்டு உங்கள் வீட்டில் மூலை முடுக்குகள் எல்லா இடத்துலையும் வச்சு விட்டுருங்க. இதை நீங்கள் இன்னைக்கு இரவே கல்லுப்பை உங்கள் வீட்டில் 4 மூலைகள்லையும் வச்சுட்டீங்க அப்படின்னா நாளைய தினம் ஆயுத பூஜை வழிபாடு நம்ம மேற்கொள்றப்ப ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை அது நமக்கு தரும். இந்த பரிகாரத்தை செய்யறது மூலயமா உங்க வீட்டில் தங்கி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது எல்லாமே வெளியேறிடும். கெட்ட சக்தியால உங்களுக்கு கெடுதல் வரவே வராது. ஆயுத பூஜை கொண்டாடின பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதை நீங்கள் பண்ணுறப்ப இந்த வருஷம் முழுவதும் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தானாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கல்லுப்பு பார்த்தீங்கன்னா 3 நாள் அப்படியே இருக்கட்டும். 3 நாளுக்கு அப்புறம் நீங்கள் அந்த 4 மூலையில் இருக்கக்கூடிய கல்லுப்பையும் எடுத்து தண்ணீரில் கரைச்சி வீட்டுக்கு வெளியில் கொட்டிருங்க. இப்போ சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வழிபாடு செய்யக்கூடிய நேரம் பற்றி பார்த்துடலாம். 1/10/2025 சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை புதன்கிழமை அன்னைக்கு வருது இல்லையா? எப்போ கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9:10லேருந்து 10:20 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் இருக்கு. அதை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலையில் 10:40லேருந்து 11:50 வரைக்கும் ஆயுத பூஜை வழிபாடை வீட்டில் மேற்கொள்ளலாம். கடை வச்சிருக்கவங்களும் அலுவலகத்தில் பூஜை போடுறவங்களும் இந்த நேரத்தில் தாராளமாக செய்யலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரத்தில் தான் ஆயுத பூஜை வழிபாடு செய்வாங்க. அது மாதிரி செய்கிறவங்க சாயங்காலம் 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளார நல்ல நேரம் இருக்கு, அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அதை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா புதன்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் தாராளமாக ஆயுத பூஜை வழிபாடை மேற்கொள்ளலாம். இப்போ அடுத்தது வித்யா ஆரம்பம் செய்யக்கூடிய நேரம் பற்றி பார்க்கலாம். 2/10/2025 காலையில் 7:45லேருந்து 8:50 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலையில் 10:40லேருந்து 12 மணி வரைக்கும் வித்யா ஆரம்பம் செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறது ரொம்ப சிறப்பு.
விஜயதசமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தசமி திதி சாயங்காலம் 3:45 வரைக்கும் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு எந்த பொருட்கள் எல்லாம் ஆதாரமாக இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஆயுத பூஜை அன்னைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் படிக்கக்கூடிய புத்தகம், சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அலுவலக கணக்கு புத்தகங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இப்படின்னு எல்லா பொருட்களுக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு ஆயுத பூஜை அன்னைக்கு ஆயுதங்கள் எல்லாத்தையும் வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. குறிப்பாக வீட்டில் தனதானிய லாபத்திற்கு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய ஆழாக்கு, அஞ்சரை பெட்டி, அருவாமனை, உப்பு ஜாடி, இது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக வச்சு வழிபாடு செய்யணும். இந்த சமையல் பொருட்கள் எல்லாம் பூஜை அறையில் வைக்கிறப்ப வெறும் பொருட்களை வைக்கக்கூடாது. ஆழாக்கில் கொஞ்சமாக பச்சரிசி போட்டு வைக்கணும். அதே மாதிரி நாளைய தினம் உங்கள் வீட்டு உப்பு ஜாடியில் உப்பு நிரம்பி இருக்கிற மாதிரி இருக்கட்டும். அதே மாதிரி அஞ்சரை பெட்டிலையும் சில தானிய பொருட்கள் போட்டு வைங்க. இவ்வளோதான் நம்ம நாளைய தினம் இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன விஷயங்கள் தான் இல்லையா? எல்லாருமே நாளைய தினம் இதை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம ஆயுத பூஜை அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றியும், ஆயுத பூஜை கொண்டாட உகந்த நேரம் பற்றியும், வித்யாரம்பம் பண்ண உகந்த நேரம் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதோட பார்த்தீங்கன்னா navratri சீரீஸ் ஆனது முடியுது. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா சக்தி பீடங்களுக்கான சீரீஸ் வரும். ஒருவேளை உங்களுக்கு சக்தி பீடங்கள்னா என்ன, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சக்தி பீடங்கள் பற்றின பதிவுகள் அடுத்தடுத்தது வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். நாளைய தினம் அடுத்த பதிவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.